குறுந்தொகை பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது. இயற்றியவர் பரணர். பாடல்: ஊருண் கேணி உண்டுறை தொக்க பாசி அற்றை பசலை காதலர் தொடுஉளி தொடுஉளி நீங்கி விடுஉளி விடுஉளி பரத்தலானே. திணை: மருதம் திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்தான். அதனால் வருத்தமடைந்த தலைவி தோழியை நோக்கி, தலைவர் என்னோடு இருக்கும் பொழுது பசலை நீங்குகிறது, அவர் என்னை விட்டு பிரியும் பொழுது பசலை என்னை பற்றி கொள்கிறது என்று கூறுகிறாள். பாடல் விளக்கம்: பசலையானது தலைவர் நம்மை தொடுந்தோறும் தொடுந்தோறும் நம் உடலை விட்டு அகன்று அவர் நம்மை விட்டு பிரியும் தோறும் பிரியும் தோறும் பரவுவதால் ஊரார் நீர் உண்ணும் குளத்தில் அவர்கள் நீரே உண்ணும் துறையில் திரண்டிருக்கும் பாசியை போன்றது. நன்றி.